ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இப்போ பாரம்பரிய மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெட்டவாய் செந்தூரம். முதுகு தண்டுவட பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இது வந்து L4 L5 தண்டுவடம், ஜவ்வு பிதுக்கல், அதே மாதிரி தண்டுவடத்தில் சதை வளர்ச்சி, தண்டுவட எலும்பு தேய்மானம், நிமிர்ந்து நிற்க முடியல, தண்டுவடம் கூன் வளைஞ்சிருக்கு, குனிய முடியல, இடுப்பு வலி, முதுகு வலி, இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அத்தகைய ஒரு சிறப்புமிக்க செந்தூரம் இது. இந்த செந்தூரம் வந்து ஜட்ஜி பலராம் ஐயாவுடைய எல்லா புத்தகத்துலேயும் சிறப்பாக இடம் பெற்றிருக்கும். இந்த செந்தூரம் வந்து ஒரு சிறப்பான ஒரு செந்தூரம். இதை வந்து சர்ச்சி பலராம ஐயாவுக்கு திருப்பரங்குன்றத்துலேருந்து ஒரு சுவாமி, அதாவது சுந்தர மகா லிங்கம் அப்படின்ற அவர் சர்ச்சி பலராம ஐயாவுக்கு சொல்லி அவர் அநேக நோய்களை தீர்த்ததாக அந்த நூலில் எழுதியிருக்கோம். இது வந்து இந்த முதுகு தண்டில் வர்ற பிரச்சனை என்னானே தெரியாமல் நிறையா எண்ணிக்கையில் ஊசி போட்டு மாத்திரை சாப்பிட்டு ஒன்றும் குணப்படுத்த முடியாமல் கடைசியாக பெல்ட்டு போட்டு எங்கே போனாலும் பெல்ட்டோடையே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் இந்த செந்தூரத்தை எடுத்து 1 மணி 2 மணி நேரத்தில் அந்த பெல்ட்டே போட வேண்டியது இல்லை, வலியே போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிக ஆற்றல், மிக ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை இந்த செந்தூரம் சொல்லும். இத்தனை மருத்துவர்கள், இத்தனை எக்ஸ்ரே, இத்தனை மாத்திரை, இத்தனை ஊசி போட்டு இவ்வளோ ஆண்டுகள், ஒரு 10 ஆண்டு, ஒரு 15 ஆண்டு, ஒரு 5 ஆண்டு, ஒரு 3 ஆண்டு கஷ்டப்பட்டவங்க ஒரு நாள் ஒரு வேளை மருந்துலேயே பாதிக்கு மேலே வலி போய் பெல்ட்டு போட்டவங்களாக இருந்தால் அந்த பெல்ட்டை கழட்டிட்டு ஃப்ரீயாக இருப்பாங்க. நல்லா அன்றைக்கி தூங்குவாங்க, வலி இருக்காது. இது ஒரு 2-3 முறை எடுக்கும் போது சுத்தமாக இந்த முதுகு ஜவ் தேய்மானம், தண்டோட பிரச்சனை எல்லாமே குணமாகும். இருக்கிறதுலே நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான சென்சிட்டிவான பகுதி அப்படின்னா அந்த முதுகு தண்டு பகுதி தான். இதில் வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து கத்தி வச்சிடக்கூடாது. அதே மாதிரி வந்து இதில் எந்த ஒரு ஊசியோ ஏதோ ஒன்று அந்த முதுகு தண்டில் நம்ம பண்ணும்போது அது நாள்பட்ட வலியை கொடுத்துட்டே இருக்கும். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடி ஆப்ரேஷன் பண்ணும்போது மயக்கத்துக்கு ஊசி போடுவாங்க. அந்த வலி அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், காலம் பூரா இருக்கும், அடிக்கடி வரும். அந்த வலியும் இந்த செந்தூரம் இல்லாமல் பண்ணிடும். இடுப்பு வலி, இடுப்பு பிடிப்பு, முதுகு தண்டு வடம் வலி, எல்லா வலிக்குமே இது ஒன்று தான். அதேமாதிரி கெண்டைக்கால், குதிங்கால் வலி, குதிங்கால் குத்தல் எல்லாமே இது சரி பண்ணும். இது ஒரு அற்புதமான செந்தூரம். இந்த வெட்டவாயு செந்தூரம் வந்து நம்ம எடுக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்தால் சிறப்பாக இருக்கும். காலையில் குண்டுமணி அளவுக்கு பனை வெல்லத்தில் வச்சு சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 4-5 முறை லூஸ் மோஷன் போகும். அந்த லூஸ் மோஷன்லேயே முதுகு தண்டில் இருக்கக்கூடிய அந்த வாய்வு, தனுர்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்வு வெளியேறிடும். அந்த வாயு வெளியேறின உடனே வலி போயிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 4 முறை 5 முறை போன வாட்டி இந்த வலி போயிடும். அந்த தனுர்வாதம் வெளியே போனோடனே போயிடும். இப்படி ஒரு அற்புதமான இந்த வெட்டவாயு செந்தூரம் நம்ம செய்முறை வீடியோவை நம்ம யூடியூப்பில் 2 பதிவு பண்ணியிருக்கோம். செய்முறை விளக்கத்தோடு இருக்கும். அதை பார்த்து அதன்படி செஞ்சுக்கங்க. இருந்தாலும் இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஆடியோவாக சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிங்கம் 100 கிராமு, முச்சங்கன் 100 கிராமு, நேர்வாளம் 50 கிராமு. இதுக்கு தேவையானது மருதாணி இலை, அது ஒரு 1/2 கிலோ அளவு தேவைப்படும். இன்னும் வந்து நமக்கு வேப்ப எண்ணெய், அதுவும் இதுக்கு தேவைப்படும். அது ஒரு 1/4 லிட்டரு தேவைப்படும். இப்போ நீங்கள் இதை எடுத்து முதல்ல வந்து லிங்கத்தை சுத்தி பண்ணி கட்டிக்கணும். கட்டிட்டு இந்த பொருட்களை வச்சு தான் இந்த செந்தூரம் செய்யப்படுகிறது. இந்த செந்தூரம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்து செஞ்சுக்குங்க. இந்த செந்தூரம் எல்லா வைத்தியருங்கிட்டையும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சிறப்பான பேர் வாங்கி தரும். இந்த செந்தூரத்தை நமக்கு கொடுத்த ஜட்ஜி பலராம் ஐயா மற்றும் சுந்தர மகாலிங்கம் ஐயா அவங்களையும் வணங்கி நன்றி கூறி, இதுவரையிலும் பொறுமையாக பார்த்த உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வீடியோக்கள் செய்முறை ரொம்ப தெளிவாக போட்டிருப்போம் எல்லா மருத்துவத்துக்குமே. அதனால் நீங்கள் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. எண்ணற்ற பெரும் மருந்துகளை நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். சிம்பிளாக ஃபோனில் எடுத்து தான் நம்மளால் பண்ண முடியும். ஆனால் தெளிவாக அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். அதைப்படி முன் அனுபவம் உள்ள மருத்துவர்கள் மட்டும் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நமச்சிவாயம்.